அடடா தமிழா என்னடா படனி அடிமை விலங்கை உடைத்தறி இடடா ஆணை கொடடா சென்னீர் இனத்தை காப்போம் நாள்குறி நடடா களத்தை எடடா கைவால் நடமுன் பகைவன் தலைவரி கொடடா போரை விடடா கடையில் சுடலா எழுட்டும் தீப்பொறி சுடலா எழுட்டும் தீப்பொறி என்ற வார்த்தைக்கு வரிவுடன் கொடுக்கிற விதத்தில் மாமண்டூர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கடல் நிகழ்த்துக இந்த மாநாட்டில் எல்லா நிலையும் வியர்வையை பாசமாக்கி வெற்றிக்கு வித்திட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவரும் அதே போன்று மக்கள் நல கூட்டணியுடைய தலைவர் பெருமக்களும் தமிழ் மாநில காங்கிரஸ் உடைய தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறுவனாக உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். ஆக இந்த காலகட்டத்தில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அன்னை தமிழ்நாட்டுடைய ஆட்சி பீடத்தை அலங்கரிக்க இருக்கின்ற மாண்புமிகு புரட்சி கலைஞர் அண்ணன் டாக்டர் கேப்டன் அவர்களுக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் வங்கக்கரையிலிருந்து வவுனியாக்காடு வரை களம் செலுத்திய இரண்டாம் கப்பலோட்டிய தமிழன் தமிழகத்தின் காவலர் தலைவர் Vaiko அவர்களுக்கும் மாலையிலே வரும் தென்றல் போல் சோலையிலே குளிர்ந்த மலர் போன்று தன்னுடைய மெல்லிய சூழலை இங்கே விதைத்திருக்கின்ற தமிழ் மாநில காங்கிரசுடைய நிறுவன தலைவர் அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுக்கும் புரட்சியை வித்திட்டு அடித்தட்டு மக்களை ஆட்படுத்திக் கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளுடைய நிறுவன தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் செங்கொடி தோழர்களாக இருக்கின்ற டூ ஜியை தூள்வர் தோலுரித்து காட்டிய எங்களின் ஜி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் அண்ணன் முத்தரசன் அவர்களுக்கும் அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் இளைய வானம்பாடிகளின் இதய கூடுகளில் சிறகடித்து பறக்கின்ற சிப்பல் பறவையாக வரவேற்புரையாற்றியிருக்கின்ற அண்ணன் சுதீஷ் அவர்களுக்கும் சூடி கொடுத்த சுடர்கொடியாம் பாடி கொடுத்தால் நாற்பா மாலை பூ மாலை சூடி கொடுத்தால் என்று வரலாற்றில் வர்ணிக்கப்படுகின்ற ஆண்டாள் அழகர் கல்லூரி மைதானத்தை இந்த மாநாடு நடத்துவதற்கு வழங்கிய நிர்வாகத்தினருக்கும் மாநாட்டுக்கு வருகின்ற வாகனங்களை நிறுத்துவதற்கு இடம் தந்து உதவிய அண்ணன் தர்மலிங்கம் அவர்களுக்கும் இந்த மேடையை எழுவர் அமைத்து தந்திருக்கின்ற அண்ணன் பந்தல் சிவா அவர்களுக்கும் ஒளிவரி அமைத்து தந்திருக்கின்ற ஜெயபிரகாஷ் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு நல்கி இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் நலிந்து போன ஜனநாயகத்தை மீட்டிடவும் மெலிந்து போன பண்பாட்டை புதுப்பித்திடவும் இன்றைக்கு விடைகாலம் வந்திருக்கின்ற பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினருக்கும் இந்த நிகழ்ச்சியில் லட்சக்கணக்காக பங்கேற்றிருக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மக்கள் நல கூட்டணி தமாகவை சார்ந்த அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றி மலர்களை உங்களுடைய பாதங்களை வைத்து இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இயன்றதை செய்வோம். இல்லா.